ஜி.பி.சதுர்புஜனின் சிறுகதை ஆசை. ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி.பி.சதுர்புஜன். நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது. இந்த வருஷமாவது நம்மளோட கல்யாண நாளுக்கு எப்படியாவது நீங்க எனக்கு நான் கேட்ட அந்த சுடிதார் செட்டு வாங்கி தரீங்க. ஆமா. விளையாட்டுக்கு சொல்வது போல் இருந்தாலும் செல்வி உண்மையாகவே நகரில் புதிதாக திறந்திருந்த அந்த நம்ப முடியாத விலையில் புது ரக துணிகளை வழங்கும் ஷோரூமில் அவள் பார்த்து வைத்திருந்த ஆரஞ்சு நிற சுடிதார் மேல் ஒரு கண் வைத்துதான் இருந்தாள். என் மிரட்டலை கேட்டு பயந்து போய் தாறுமாறாய் வண்டியை ஓட்டாதீங்க, காலம் கெட்டு கிடக்கு. அதே செல்விதான் தன்னுடைய ஆசைகளிலேயே பேராசை அவனை பற்றியதுதான் என்பதை ஞாபகப்படுத்தினாள். இவளுடைய இந்த கண்மூடித்தனமான அன்புதான் வாழ்வின் எல்லா போராட்டங்களையும் வெற்றி கொள்ள வேண்டிய வலுவை வழங்கியிருக்கிறது என்று சேகருக்கு தோன்றியது. குடிசை பகுதியை விட்டு வெளியே வந்து இஸ்திரி வண்டி, பீடி சிகரெட் கடை, பங்சர் கடை, மாவு மெஷின் இவற்றை தாண்டி திரும்பும்போது அங்கிருந்து மெக்கானிக் மணி கையசைத்தான். என்னண்ணே காலங்கத்தால அவசரம், ஒரு டீ குடிச்சிட்டு போலாம் வாங்கண்ணே என்று அழைப்பு விடுத்தான். இன்னைக்கு கொஞ்சம் கூடவே ஓட்டணும், அப்புறம் வந்து விஷயத்தை சொல்றேன் என்று போகிற போக்கிலேயே சொல்லிவிட்டு வண்டியை விரட்டினான். எங்கே போனாலும் ரிப்பேர் என்றால் கூடிய மட்டும் மணியுடைய ஒர்க் ஷாப்பில் தான் செய்வது. காத்திருக்க வைக்காமல் அவனுடைய அவசரம் புரிந்து சட்டுப்புட்டென்று காரியத்தை முடித்து அனுப்புவான். வேலையிலும் கெட்டி. ஆனால் இன்றோ செல்வியின் அன்பு வேண்டுகோள் மட்டுமே சேகரை நிரப்பியிருந்தது. வண்டி சேட்டு வீட்டை நெருங்கியதும் சேட்டம்மா வெளியே வந்து கொண்டிருந்தாள். அம்மா, ஐயாட்ட சொல்லிருங்க, இப்பத்தான் வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்புறேன். நடுவுல வேற ஏதாவது உங்களுக்கு வேலை இருக்காம்மா? அதெல்லாம் ஒண்ணுமில்லப்பா, நான் சொல்லிக்கிறேன், நீ போயிட்டு வா என்றாள். வயதானாலும் அவளும் சுடிதார் போட்டிருக்கிறாள். அவனுக்கு தெரியும் சேட்டம்மா வேலை ஒன்றும் சொல்ல மாட்டாள் என்று. ஆனால் எதற்கும் இருக்கட்டும் என்று எப்போதும் போல கேட்டு வைத்தான். ஏதாவது பிரச்சனை என்று வந்தால் சேட்டம்மாவின் ஆதரவு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சேட்டுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆட்டோக்கள் நகரில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. சிறிய வயதிலேயே இந்த தொழிலில் இறங்கி ஒன்று இரண்டு என்று வளர்ந்து இப்போது இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறார். சேகரும் ஆட்டோக்காரனாக பிறந்தவன் இல்லை. இடையில் வந்த விதிதான் ஆட்டோவோடு அவன் வாழ்க்கை சக்கரத்தை வந்து இணைத்திருக்கிறது. சேகர் வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த பெரிய மோட்டார் உதிரிபாக கம்பெனி வெளிநாட்டு கம்பெனிகளின் படையெடுப்பை சமாளிக்க முடியாமல் நலிவடைந்து தொழிலாளர் போராட்டமெல்லாம் பயனில்லாமல் போய் கேட்டை இழுத்து மூடிவிட்டார்கள். திறமையும் பயிற்சியும் முயற்சியும் இருந்தும் வேலையில்லாமல் போன இரண்டாயிரத்தில் ஒருவனாய் திடீரென்று நடுவீதிக்கு வந்து என்ன செய்வதென்று விக்கித்து நின்றபோது அவனுக்கு பரிச்சயமான ஒரு ஐயர் தான் இந்த ஐடியாவை சொன்னார்.
இந்த வயசுல இனிமே வேலையை தேடி அலையிறதுல பிரயோஜனம் இல்லை. நாட்டோட பொருளாதாரமே இப்போ பின்னடைவாத்தான் இருக்கு. நிறைய கம்பெனிகள் இழுத்து மூடிக்கிட்டு தான் வராங்க. தவிரவும் தொழிலாளர் உரிமை அது இதுங்கிற சமாசாரம் எல்லாம் இப்ப பழைய குப்பையா ஆயிடுச்சு. உனக்குன்னு ஒரு குடும்பம்னு ஆயிடுச்சு. வேகமா இந்த பிரச்சனையை தாண்டி குடகூலி, சாப்பாடு, துணிக்காது நீ வழி பண்ணணும். பேசாம நான் சொல்றதை கேளு. உனக்கோ வண்டி ஓட்ட வரும். எனக்கு தெரிஞ்ச சேட்டு இருக்காரு. நான் சிபாரிசு செஞ்சா உனக்கு ஓட்டுறதுக்கு வண்டி கொடுப்பாரு. தினம் பெட்ரோல் போட்டு சேட்டுக்கு கொடுத்தப்புறம் கூட உனக்கு ஒரு ஐம்பது நூறாவது மிஞ்சும். மற்றவங்க போல தண்ணி கிண்ணி அடிக்காம இருந்தீன்னா நிச்சயம் வண்டி ஓட்டி கௌரவமா பொழப்ப நடத்தலாம். என்ன ஒண்ணு, ஆட்டோக்காரன் தானேன்னு சில பேர் இளக்காரமா பார்ப்பாங்க. ஐயர் சொன்னது சேகருக்கு நல்ல ஐடியாவாகப்பட்டது. கோமணம் இல்லாமல் இருப்பவனுக்கு அழுக்கு வேட்டியாக இருந்தால் கூட வேண்டாம் என்று சொல்ல முடியுமா என்று நினைத்து கொண்டான். ஏன், ஐயர் சொல்வது போல் ஒழுங்காக கட்டுப்பாட்டுடன் இருந்து நன்றாக உழைத்தால் நல்ல வேட்டியே கட்டலாமே. ஆக மொத்தம் முதலில்லாமல் ஒரு சொந்த பிசினஸ் என்று ஆயிற்று. அவனே ராஜா, அவனே சேவகன். சேட்டுக்கு அவருடைய நூறை கொடுத்து விட்டால் வேறு எதையும் எதிர்பார்க்க மாட்டார். என்ன, இந்த போலீஸ்காரர்களை அவ்வப்போது சமாளிக்க வேண்டியிருக்கும். வேண்டுமென்றே வண்டியை நிறுத்தி ஆர்சி இருக்கா, லைசன்ஸ் இருக்கா என்று கேட்டு தொந்தரவு செய்வார்கள். சரி என்று முடிவு செய்து ஆட்டோ ஓட்ட ஆரம்பித்து ஒரு வருஷம் போல் ஆகிவிட்டது. சுதந்திரம் இருப்பதென்னவோ உண்மைதான். வேலையில் இருப்பது போன்று இல்லாமல் வேண்டும் போது சற்று ஓய்வு எடுத்துக்கொள்ள முடிகிறது. வயிற்றுப்பாட்டுக்கு சரியாக இருக்கிறது. ஐயர் சொன்ன மாதிரி கஷ்டப்பட்டு உழைத்தால் நாள் இறுதியில் சுளையாக நூறு ரூபாயை பார்க்க முடிகிறது என்னவோ உண்மைதான். ஆனால் இதை வைத்து குடகூலி, வீட்டு சாமான், ஸ்கூல் ஃபீஸ், எப்போதாவது மருந்து மாத்திரை என்று செலவு செய்துவிட்டால் கையில் ஒன்றும் மிஞ்ச மாட்டேன் என்கிறது. இத்தனைக்கும் சேகர் ஒரு பீடி கூட குடிப்பதில்லை. ஆனாலும் செல்விக்கு இருக்கும் சின்ன சின்ன ஆசைகளை கூட நிராசையாக விடலாமா? மீண்டும் அவள் கேட்ட ஆரஞ்சு சுடிதார் மனசில் வந்து போனது. இன்றைக்கு ஏன் இப்படி? வெகு நேரம் அசோக் பில்லர் அருகில் வண்டியை நிறுத்தியும் இன்றெனவோ கிராக்கி ஒன்றும் காணும். காலையிலிருந்து காஃபி குடித்துவிட்டு காத்திருந்ததுதான் பாக்கி. சென்ட்ரல் வருமா என்று திடீரென்று ஒரு குரலை கேட்டதும் சொர்க்கவாசலே திறந்தது போல் இருந்தது சேகருக்கு. போறதுக்கு தானே சார் இங்கே தவம் இருக்கும், ஏறிக்கிங்க சார் என்றான். ஏறிக்கிங்கன்னா எப்படி வர்றீங்க? மீட்டரா இல்லை ரவுண்டா ஒரு அமௌண்ட்டா? இப்பவே சொல்லிடுங்க, அப்புறம் அங்கே இறங்கும் போது தகராறு பண்ணக்கூடாது. கராராய் பேசினான் ஜீன்ஸ் பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டுக்கொண்டே. உங்கள்கிட்ட நான் ஏன் சார் தகராறு பண்ண போறேன்? நான் மீட்டர் போடல சார். எப்போதும் சென்ட்ரலுக்கு கொடுக்கறத கொடு சார், இதில் என்ன போயிட போகுது?
இப்போதெல்லாம் சேகருக்கு இந்த அணுகுமுறை மிகவும் பயனுள்ளதாய் அமைகிறது. இப்படி பணிந்து போனால் யாரும் சண்டைக்காரன் என்று திரும்பி போய்விட மாட்டார்கள். அதே நேரத்தில் போகிற வழியில் ஆளை எடை போட்டு கடைசியில் எப்படி சமாளிக்கணுமோ அப்படி சமாளித்துக் கொள்ளலாம். குறைந்தபட்சம் சவாரி கையை விட்டு போய்விடாது. அதுவும் சென்ட்ரல் சவாரி என்றால் சும்மாவா? பிரீஃப் கேஸும் சிறிய பிளாஸ்டிக் பையுமாய் இளைஞன் வண்டியில் ஏறியதும் மனசு மாறுவதற்கு முன்னால் வண்டியை உடனே கிளப்பினான். வேகத்தை ஏற்றினான். போகும் வழியெல்லாம் அவனுக்கு செல்வி காலையில் சொன்னதே மனதில் தட்டாமாலையாய் வலம் வந்து கொண்டிருந்தது. அவள் கேட்ட அந்த ஆரஞ்சு சுடிதார் இன்று ஒரு ஐம்பது ரூபாய் தேறினால் சேர்த்து வைத்த பணத்தில் எப்படியும் அவளுக்கு வாங்கி கொடுத்து விடலாம். பாவம், தனக்காக அவள் என்னவெல்லாம் செய்கிறாள். நினைத்து பார்த்தான். எத்தனை சுடிதார் சவாரிகளை இதுவரை அவன் ஆட்டோவில் ஏற்றிச் சென்றிருக்கிறான். கலர் கலராய் தினுசு தினுசாய் எல்லோரும் உடுத்துகிறார்கள். ஒரு நாளாவது பழைய நைலக்ஸ் புடவையை விட்டுவிட்டு செல்வி ஆசைப்படுவதை ஏன் உடுத்தக்கூடாது? உடுத்தினால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அவளுடைய நிறத்துக்கு மிகவும் எடுப்பாக இருக்கும். கருப்பாக இருந்தாலும் அந்த ஏரியாவிலேயே அவள் ஒரு தனி அழகுதானே. இதே நினைப்பில் இதோ சென்ட்ரல் வந்தாய் விட்டது. ஜீன்ஸ் இளைஞன் வண்டி ஏற வசதியாக எவ்வளவு உள்ளே போக முடியுமோ அவ்வளவு உள்ளே சென்று வண்டியை நிறுத்தினான். சில பேர் வாயை மூடிக்கொண்டு வண்டியை ஓட்டினால் அதிகமாக கொடுப்பார்கள். இவன் எப்படியோ பிரீஃப் கேஸை கெட்டியாக பிடித்துக் கொண்டு இறங்கிய அவன் ஒரு மாடலான தோல் பர்ஸை திறந்து, இந்தாங்க பிடிங்க என்று ஒரு நோட்டை அழுத்தினான். மீட்டரிலேயே அறுபது ரூபாய்க்கு மேலாகும், கூட போட்டு கொடுப்பான் என்று எதிர்பார்த்தால் இப்படி வெறும் ஐம்பதை நீட்டுகிறான். அவன் என்ன பேசலாம், எப்படி கேட்கலாம் என்று யோசிப்பதற்குள் என்ன ஆச்சரியம்! சில நொடிகளில் விடுவிடென்று அந்த இளைஞன் ஓட்டமும் நடையுமாய் விரைந்து சென்று கூட்டத்தில் கரைந்து விட்டான். யோ யோ நில்லையா என்று தொண்டை வலிக்க அலறியதுதான் மிச்சம். போயே விட்டான். கனவுகளை உடைத்துவிட்டு பாவி பயல் மாயமாகி விட்டான். செல்வியையும் சுடிதாரையும் நினைத்ததில் உடல் முழுதும் வியர்த்தது. அவன் உடல் நடை எல்லாம் ஒரு நொடியில் தளர்ந்து தோய்ந்ததாக உணர்ந்தான். தன்னுடைய விதியை நொந்து கொண்டு தன்னை பெற்ற தாய் தந்தையையும் திட்டிக் கொண்டு கனவுகள் மேகமாய் கலைய கனத்த மனதுடன் வண்டியை எடுத்தான். மீண்டும் வீட்டை நோக்கி. பின் சீட்டில் அந்த இளைஞன் விட்டுச் சென்ற பிளாஸ்டிக் பையில் அவன் காதலிக்காக வாங்கிய உயர் ரக சுடிதார் சுகமாக சவாரி செய்தது. நன்றி நண்பர்களே.